சற்று முன் யாரும் எதிர்பாராமல் திமுகவோடு கைகோர்த்த நடிகர் சூர்யா சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாக போட்டி. 2026 சட்டசபை தேர்தலுக்கான கவுண்டவுனானது பெரும் பரபரப்பாக தொடங்கிவிட்டது. அரசியல் கட்சி தலைவர்களின் சுற்றுப்பயணங்கள், வீடுதோறும் திண்ணை பிரச்சாரங்கள், கூட்டணி பேச்சுவார்த்தைகள், பொதுக்கூட்டங்கள் என்று இப்போதே தொடங்கிவிட்டன. கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுக்கு என்று வியூகம் வகுத்து களத்திலும் இறங்கிவிட்டது. திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தவெக கட்சி இடையே நான்கு முனை போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல கட்சிகள் உள்ள நிலையில் தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் அமையும் என்ற நிலைப்பாடோடு முதலமைச்சர் ஸ்டாலின் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கிடையே கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருக்கிறது. இதனால் அக்கூட்டணியை வீழ்த்த 2026இல் நடிகர் சூர்யாவை களமிறக்க திமுக முயற்சித்து வருவதாக பிரபல செய்தி ஊடகம் ஒன்று தகவல்களை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக விஜய் வருகையால் கொங்கு மண்டலத்தில் திமுக வாக்கு சரியலாம் என்பதால் அதே பகுதியைச் சேர்ந்த சினிமா வெளிச்சத்தில் இருக்கும் சூர்யாவை களமிறக்கினால் திமுக வெற்றிக்கு உதவும் என்று ஸ்டாலின் திட்டமிட்டிருக்கிறாராம். தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் மும்முரமாக செயல்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் திரைப்பிரபலங்களை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்கும் போக்கு அதிகரித்து வருகிறது. கொங்கு மண்டலத்தில் நடிகர் சூர்யாவை களமிறக்குவது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளிவரவில்லை என்பதே நிதர்சனம். எனினும் திமுகவின் வியூகம் தேர்தலில் கைகொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அந்த வகையில் வருகின்ற 2026 தேர்தலில் திமுக கூட்டணி மற்றும் பாஜக அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, அதனைத் தொடர்ந்து பெரும் நடிகராக இருந்து தற்போது அரசியலில் குதித்திருக்கும் வருகின்ற 2026 தேர்தலை முதல் முறையாக சந்திக்க இருக்கும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என்று நான்கு முனை போட்டி நிலவ இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் நடிகர் சூர்யா விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலினுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் வருகின்ற 2026 தேர்தலில் தமிழகத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் சூர்யா திமுக சார்பில் போட்டியிட முடிவெடுத்துள்ளதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளிவந்துள்ளது. மேலும் மக்களுக்கு நற்பணிகள் செய்ய ஆர்வம் உள்ளதாக முதலமைச்சரிடம் அவர் தெரிவித்திருக்கிறாராம். அதன் அடிப்படையில் ஸ்டாலினும் இதற்கு சம்மதம் தெரிவித்ததாகவும் தமிழகத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் நடிகர் சூர்யா விஜய்க்கு எதிராக கூட போட்டியிடலாம் என்ற பேச்சுக்களும் அடிபட்டு வருகிறது. சூர்யா திமுகவில் இணைய உள்ளதால் சூர்யாவின் ரசிகர்களும் திமுகவில் இணைய முடிவெடுக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் சூர்யாவுக்கு மிக உயர்ந்த பதவி ஸ்டாலினும் கொடுக்க இருப்பதாகவும் இதற்காக இன்னும் ஓரிரண்டு நாட்களில் ஸ்டாலினை நேரில் சந்திக்க சூர்யா முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது.